அந்த ஒரு உந்தப்படுதல், ஒரு ஏவப்படுதல், ஒரு தள்ளப்படுதல் வரணும். ஆண்டவரே நான் உம்மை துதிக்கிறேன் அப்பா. கொஞ்ச நேரம் ஆண்டவர் சமூகத்தில் இருந்தாலும் உண்மையாய் அவரை தேடும்போது கர்த்தர் ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் அந்த உண்மையான ஜெபமும் உண்மையான துதியும் நமக்கு இருந்திருக்குமானால் அதுக்கு பிற்பாடு நம்ம எல்லாம் ஜெபித்த பிற்பாடு அந்த நாள் முழுவதும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நமக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு சந்தோஷம் நம்மை நிரப்பிட்டே இருக்கும். நம்ம அடுத்து என்ன வேலை செஞ்சாலும் சரி, வெளியில் எங்கேயும் பிரயாணம் பண்ணாலும் சரி, நம்ம வேறு காரியங்களை பேசினாலும் சரி, அதோடு கலந்து ஒரு சந்தோஷம் கலந்து பரிமாறப்படும். அதை நம்ம பார்க்க முடியும். ஆண்டவரிடத்துல உண்மையாய் அவரோடு கூட ஒரு சம்பாஷணை, உண்மையான ஒரு ஆராதனை, அவரும் நானும் அவரும் நானும் அப்படின்ற ஒரு ஐக்கியத்தோடு அவர் சமூகத்தில் வந்து அவரோடு பேசுகிற ஒரு அனுபவம், அவர் நம்மோடு சொல்லுகிற ஒரு அனுபவம், இதை நம்ம பெற்றிருந்தோமானால் அந்த நாள் முழுவதும் எப்படி இருக்குன்னா, அதுக்கப்புறம் நம்ம ஜெபித்து முடித்த பிறகும், நம்ம ஆராதித்து முடித்த பிறகும், அதுக்கு பிற்பாடு என்ன இருக்குன்னா நமக்குள்ளே ஏதோ ஒன்று கலந்து கலந்து வருவதை நாம் காண முடியும். அந்த ஒரு தெய்வீக தன்மையானது அப்படி செய்யும். நாம் வேறு எது காரியங்களை செய்தாலும் சரி, அந்த தெய்வீகமானது அது உள்ளிருந்து நமக்குள்ளே அப்படியே ஜொலித்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. நமக்குள்ளே இருந்து என்ன பண்ணுன்னா பிரகாசித்து கொண்டே இருக்கும். அதை நாம் வேறு காரியங்களை பேசுவதற்கு அங்கே இடம் அளிக்காது. இந்த சிந்தனைக்குள்ளே வேறு காரியங்கள் உள்ளே போக முடியாது. அவைகள் வர வேண்டும் என்றாலும் வரணும்னு நினச்சா கூட என்ன செய்யாது, இந்த சிந்தனைக்குள்ளே வேறு ஒரு உலக காரியங்களோ மற்ற தேவையில்லாத வார்த்தைகளோ உள்ளே நுழையாது. ஏனென்றால் இங்கே நாமும் அவரும் நானும் அவருமா நம்ம கலந்து இருக்கும்போது, அவரோடு கூட நம்முடைய ஒரு பயணம் இருக்கும்போது அந்த பயணத்திற்குள்ள வேறு ஒருவன் நுழைய முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை இவர் ஏறெடுக்கிறார். என் ஆத்துமா நான் என்ன இருக்கா, உண்மையில் தாகமாக இருக்கிறது என்றார். வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணீரற்றதுமான நிலத்தை போல நான் உம்மை நோக்கி வந்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த ஆத்துமாவுக்கு இன்னும் கிருபை தேவை, எனக்கு அறிவு தேவை, எனக்கு புத்தி தேவை, எனக்கு உதவி தேவை. என் ஆத்துமா அவைகளால் நிறையப்பட வேண்டும். என் ஆத்துமா காலியாக இருக்கிறது என்று சொல்றார். வறண்டு போயிருக்கிறேன், உம்முடைய கிருபை எனக்கு இன்னும் தேவைப்படுகிறது. என் ஆத்துமா தண்ணீரற்றது போல நான் இருக்கிறேன். எனக்கு உம்முடைய அபிஷேகம் தேவை, எனக்கு உம்முடைய வழி நடத்துதல் தேவை என்று அவைகளை குறித்து அவர் ஆண்டவரோடு ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ளுகிறார். ஆண்டவரோடு ஒரு உறவு ஏற்படுத்தி கொள்ளும் போது அந்த உறவானது நம்ம எப்படி கொண்டு போகுமானால் அது என்ன செய்யுமானா ஒரு தெய்வீக பயணத்தை நோக்கி அது கடந்து போகும். நமக்கு விரோதமாக பல காரியங்கள் வந்தாலும் சரி, அங்கே அவைகளை மேற்கொள்வதற்கான, அவைகளை ஜெயிப்பதற்கு வேண்டிய அந்த பாதுகாப்பை தேவன் நம்ம கைகளில் தருவார். நாம் இங்கிருந்து அப்படி ஒரு நம்ம பார்த்தாலே என்ன செய்யும்னா, அந்த எதிர்த்து வருகிற எல்லா காரியமும் என்ன செய்யணும், தானாகவே செயலற்று அவைகள் பேச முடியாதபடி வாயடைத்து போகும். அல்லேலூயா.
அதனால அவர் சொல்றாரு, இந்த தேவன் அவர் சொல்லி, இந்த தேவன் என்னுடைய தேவன், இவர் என்னுடைய தேவன் ஆண்டவரே, நீர் என்ன தகப்பன், நீர் எனக்கு ஆண்டவர், நீர் என்னை உண்டாக்கினவர் என்று அவருக்கு வாயில அவர் வார்த்தைகளை அவர் சொல்லும்போது நாம் கவனிப்போமானால் அவரால் போக முடியாது. யாரால? ஆண்டவரால், அவரை படைத்த தேவனால் அவரை விட்டு போக முடியாது. அந்த தேவன் அவர் கூடவே தான் சம்பாதிக்க வேண்டும், கூடவே தான் வரணும். ஏன்னா இவர் அவரை விடுறதே இல்லை. நீர் என்னுடைய தேவன்.